ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நேத்திலேருந்து நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது mahaperiyava திருச்சியில் கேம்ப் இருக்கார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற பல வீரர்கள் மகாபெரியவாளை வந்து அங்கே தரிசனம் பண்ணுறார். ஜம்னாலால் பஜாஜ், பஜாஜோட ஃபவுண்டர், பஜாஜ் கம்பெனியை ஆரம்பித்தவர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வரார். அவரை ராஜாஜி கூப்பிட்டுன்னு வர்றார். Periyava எந்த இடத்துல கேம்ப் இருக்காரோ அந்த இடத்துக்கு வந்து அவரை உள்ளே போக சொல்லிட்டு ராஜாஜி வெளியிலே நிற்கிறார். இவர் உள்ளே போய் பெரியவாளை பார்த்துட்டு, ஏகாந்தமாக இருக்கிற மகாபெரியவாளை பார்த்துட்டு இவருக்கு பரவசம் தாங்க முடியல, கண்களில் ஜலம் கசிகிறது. ஏன்னா கொஞ்ச நாளாக அவரை பார்க்கணும், அவரை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அது ரொம்ப சுலபமாக நிறைவேறிடுத்து. அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணுறப்ப சாதாரணமாக Periyava என்ன பண்ணுவார், யாரானு ஒருத்தர் போனார் அப்படின்னா, யார் நீ, உன் குடும்பம் என்ன, என்ன கோத்திரம், எங்கே இருக்க, எல்லாம் அதெல்லாம் விசாரிப்பார். க்ஷேம லாபங்கள்லாம் விசாரிப்பார். பஜாஜ் எவ்வளோ பெரிய ஆள், அவர்கிட்ட எதுவுமே கேட்கல. அவர்கிட்ட என்ன தெரியுமா முதல் கேள்வி mahaperiyava கேட்டது, உன்னை இங்கே கூட்டின்னு வந்தது யார் அப்படிங்கிற. உடனே இவர் சொல்கிறார், ராஜாஜி அவர் தான் கூட்டின்னு வந்தார். அவர் எங்கே உள்ளே வரலையே? அடுத்த பெரிய கேட்குறார். இல்லை, அவர் வெளியில் நிற்கிறார் அப்படிங்கிற. ஓ, வெளியில் நிற்கிறாரா? உடனே Periyava சிப்பந்தியை கூப்பிட்டு, வெளியில் ராஜாஜி நிற்கிறார், அவர் உள்ளே கூட்டின்னு வா அப்படிங்கிற.
அந்த சிப்பந்தி வெளியில் போய் ராஜாஜியை கூப்பிடுற, ராஜாஜி உள்ளே வர்றார். இப்போ Periyava சந்நிதிக்குள்ளே ஒருத்தர் நுழையிறாருன்னா ஒரு பரவசம் இருக்கும், ஆனந்தம் இருக்கும். Periyava கிட்டக்க போகணும், நமஸ்காரம் பண்ணணும், அவர்கிட்ட பேசணும், எவ்வளவோ ஆசைகள் இருக்கும். மகானுடைய தரிசனத்திற்காக பல நாட்கள் அந்த மகானிடமிருந்து அழைப்பு வராமல் காத்திருந்த பிரபலங்கள் நிறைய பேர் உண்டு. அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடாது. Periyava தரிசனம் அவ்வளோ சுலபமாக கிடைக்காது. பெரிய விஐபிலாம் போனால் காத்துன்னு இருக்கணும். இந்த மகான் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ தான். அங்கே நம்ம இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ண முடியாது. ஆனால் பாருங்க, இங்கே ராஜாஜி வெளியே இருக்காருன்னு அவரை கூட்டின்னு வான்னு அவரை உள்ளே கூட்டின்னு வர சொல்லிட்டார். இப்போ ராஜாஜி வந்தவர் வேகமாக வந்து பெரியவாட்ட வந்து Periyava நமஸ்காரம் சொல்லிட்டு பக்கத்தில் உட்காரணும் இல்லையோ, அவர் தள்ளியே நிற்கிறார். Periyava அவரை பார்க்குறார். மகானுக்கு தெரியாத காரணங்கள். Periyava அவரை பார்த்துட்டு கேட்குறாராம், நேற்று ராத்திரி முழுக்க நீ உட்காந்து இந்த சுதந்திர போராட்டம் சம்பந்தமாக பல பேரை பார்த்துருப்ப, பல பேருக்கு நீ கடிதங்கள் எழுதியிருப்ப. அந்த காலத்தில் இந்த சுதந்திர போராட்டம், அதாவது நம்மவர்களை ஒருங்கிணைக்கணும், அந்நியர்களை விரட்டணுங்கிறதுக்காக அப்போல்லாம் ஃபோன் இதெல்லாம் கிடையாது, தபால் மட்டும்தான். இப்போ இங்கேருந்து திருச்சியிலேருந்து ஒருத்தருக்கு வேதாரண்யத்தில் ஒருத்தருக்கு தகவல் தெரிவிக்கணும்னா கார்டு தான், தபால் தான். அது ஒன்று தான் பரிமாற்றம். அப்போ அதான் mahaperiyava சொல்கிறார், நீ சுதந்திர போராட்டம் சம்பந்தமாக பல பேருக்கும் நீ லெட்டர் எழுத வேண்டியிருந்திருக்கும், லெட்டர் எழுதியிருப்ப, பலவிதமான பேரை பார்த்துருப்ப. அதனால் நீ ராத்திரி முழுக்க இந்த பணிகளை பண்ணினதுனால உனக்கு தூக்கமும் இல்லை, கொஞ்சம் அசதியாக இருந்திருப்ப. இந்த ஜம்னாலால் இன்றைக்கி கார்த்தால் வர சொல்லியிருப்ப, அவரும் கரெக்டாக வந்துட்டார். வந்து உன்னை கூப்பிடுறப்ப நீ ஸ்நானம் பண்ணலை. பாருங்க, பெரியவ எங்கே வர்றார் பாருங்க, நீ ஸ்நானம் பண்ணலை, நீ குளிக்கலை. குளிக்காமல் நாம் எப்படி போய் மகான தரிசனம் பண்ணுறது? அது பாவமாச்சே. குளிக்காமல் நம்ம போகக்கூடாது. இவர் உடனே வந்து கூப்பிட்டதுனால குளிக்கிறதுக்கும் உனக்கு அவகாசம் இல்லை, டைம் இல்லை, நீ உடனே புறப்பட்டு வந்துட்ட. அதனால தான் நீ என்னை பார்க்க வராமல் வெளியில் நிற்கிற, அதானே அப்படிங்கிற. ஆமாம் Periyava, ராஜாஜி சொல்கிற.
இல்லையா? இன்றைக்கி நம்ம ஏதானும் கோவிலுக்கு போகிறோம், ஒரு மகானது Brindavanam த்துக்கு போகிறோம், Adishtanam த்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம குளிக்காமல் போவோம், குளிச்சுட்டு போவோம். குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகள் போட்டுண்டு தான் நம்ம போவோம். சாப்பாடு அப்படிங்கிறது சில பேர் பார்த்தோன்னா பசி பொறுப்பாக, Periyava தரிசனம் பண்ணுற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், என்னுடைய நாக்கில் ஜலம் கூட படக்கூடாதுன்னு இருக்கவா இருக்க. நான் சாப்பிடாம பெரியவாளை தரிசனம் பண்ண முடியாது, எனக்கு பசி தாங்க முடியாது, அந்த மாதிரி கேட்டகரியும் உண்டு. இப்போ இங்கே பாருங்கோ, இவர் குளிக்காமல் பெரியவாளை தரிசனம் பண்ணக்கூடாது. Periyava சண்டை அழகாக முகத்தை தொடச்சுன்னு ஒரு விபூதி பட்டையை போட்டுன்னு வந்துடலாம். யாரான ஒரு பக்தராக இருந்தார்னா ஒரு பட்டையை போட்டுட்டோ அவ சமய சின்னத்தை போட்டுட்டோ பெரியவாளை பார்க்குறதுக்கு வந்துடலாம். இதெல்லாம் அமைய சந்தர்ப்பத்தில் பார்க்க முடியாது. ஆனால் ராஜாஜி பாருங்கோ, கரெக்டாக அந்த டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறார். நம்ம குளிக்கலை அப்படின்னா போகக்கூடாது, குளித்த மாதிரி ஒரு வேஷம் போட்டுன்னு போகக்கூடாது அப்படின்னு தீர்மானித்து தான் குளிக்கலைங்கிறதுனால ஜம்னாலால் மட்டும் உள்ளே அனுப்பிச்சிட்டு இவர் வெளியில் நிற்கிறார். Periyava கேட்டவுடனே, ஆமாம் Periyava அதான் அப்படின்னு சொன்ன உடனே mahaperiyava அவர்கிட்ட சொல்கிறாராம், அதாவது தேசமும் தெய்வீகமும் வெவ்வேறு கிடையாது. Mahaperiyava சொல்கிறார், தேசியம் தேசம் எல்லாம் நமது நாடு. எந்த நாடு? பாரத நாடு. இப்போ நமக்கு உயிருக்கு உயிரானவர்கள் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம்? அப்பா அம்மாவை சொல்லலாம், கூட பிறந்தவளை சொல்லலாம், கணவன் மனைவியை சொல்லலாம், மனைவி கணவனை சொல்லலாம், குழந்தைகளை சொல்லலாம். நம்ம நேசிப்போம், அதிகம் நேசிப்போம். அவர்களுக்கு ஏதான ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம், ஒரு துயரம் அப்படின்னா நம்ம தவண்டுபடுவோம். அதே இது பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு 4 வீடு தள்ளி இருக்கிறவனுக்கு ஒரு அசௌகரியம், ஒரு நஷ்டம்னா நம்ம அதிகம் கவலைப்பட மாட்டோம். உண்டா இல்லையா? நமக்கு யார் தேவையோ, நாம் யார் மீது அதிக அபிமானம் கொண்டிருக்கிறோமோ, யாரை உயிருக்கு உயிராக நேசிக்கிறோமோ அவர்கள் மேலே நமக்கு அன்பு அதிகம். அதே போல நாடு, அதே போல மொழி. இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.